ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஹோம்மேடாக மேக் பண்ண பட்டர், ஓகேங்களா? நம்மளுடைய ஆல் டைம் ஃபேவரட் பட்டர் இது. பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்காக ஹோம்மேடாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய பர்கரு, சாண்ட்விச், பிரட் ரோஸ்ட் இது எல்லாத்துலேயுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லை, ப்ரெக்னென்சி லேடிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மேக்ஸிமம் இயர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல கொடுப்பாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கிட்ஸுக்கு நம்ம இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா வாசனையாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் எவ்வளவு நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு.
என்ன சொல்ல சொல்லு.
நாங்கள் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்.
மா மா என்ன சொல்ல சொல்லு.
இருங்க செல்லம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள்
நான் எங்கன்னா அந்த பண்ணு
எவ்வளவு கெட்டியாக நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸுக்கு லைட்டாக நம்ம டேஸ்ட்டு கொடுக்கலாம்.
சேச்சி.
செல்லம் இந்தாங்க சாப்பிடுங்க. அங்கே போய் உட்காருங்க போங்க. செல்லம் இந்தாடி உனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாமளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
மா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீக்கிரமே வெயிட் கெயின் பண்ணணும், உடல் எடையை அதிகம் பண்ணணும் அப்படின்னா இது ரொம்பவே சீக்கிரமாக நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. பாருங்கள் எவ்வளவு க்ரீமியாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும் பொழுதே இது சாப்பிட்ணுன்னு எவ்வளவு ஆசையாக இருக்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஹோம்மேடான பட்டர் யூஸ் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு தினமும் ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது குழந்தைங்க பார்த்திங்க அப்படின்னா ப்ரெட்டில் நமக்கு பட்டரு நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம போயிட்டு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பட்டர் யூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியான லைஃப்பை லிவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது யூசேஜான கண்டென்ட் மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் டெய்லியும் பால் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, சுத்தமான பால், அதாவது பேக்கெட் பால் இருக்கக்கூடாது. வீட்டுக்கே கறந்து கொண்டு வந்து ஊற்றுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பால். அதில் நம்ம டெய்லியுமே காய வச்சு அதில் இருக்கக்கூடிய பால் ஏடை இருக்கு இல்லையா, பாலாடையை நம்ம நல்லா தினமும் சுத்தமாக சேமிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஹோம்மேடான பட்டர் கிடைச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய லிப்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ட்ரையாக இருக்குது அப்படின்னா நம்ம அடிக்கடி பட்டர் நம்ம அது மேலே அப்படியே அப்ளை பண்ணலாம் லைட்டாக. ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக நம்ம தயிர் போடுறோம் இல்லையா, தயிர் போட்டுட்டு அதில் நல்லா மோர் சிலுப்பிட்டு அதிலேருந்து சுத்தமான ஹோம்மேடு பட்டர் நம்ம ரெடி பண்ணலாம். ஓகேங்களா?